Hello hi friends, welcome to Zaim channel. இன்னைக்கு நம்ம ஸ்கூலோட ஃபர்ஸ்ட் டே. இன்னைக்கு டே எப்படி போச்சுங்கிறத தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் காலையில என்ன நடந்துச்சுங்கிறத இந்த வீடியோல சின்ன ஷார்ட்ஸா பார்க்கலாம். காலையில நான் எந்திக்கிறேனோ இல்லையோ, எங்க அம்மா ரொம்பவே ஆர்வமா எந்திரிச்சு என் பேக் ரெடி பண்றது என்ன, எனக்கு லஞ்ச் ரெடி பண்றது என்ன, டிஃபன் ரெடி பண்றது என்ன, ஆக மொத்தத்துல நான் ஸ்கூலுக்கு போறது எனக்கு ஜாலியோ இல்லையோ எங்க அம்மாவுக்கு ரொம்ப ஜாலி. ஏன்னா அப்பதான் ரிமோட் அவங்க கையில கிடைக்கும். நான் தான் எங்க அம்மாவை மிஸ் பண்றேன். எங்க அம்மா அப்படி இல்ல, எப்படா அண்ணன் போவான் தின்னம் காலியாகும்ட்டு என்னை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, போவான் போவான்ட்டு. டேய் கிளம்பலையா? பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், 8:30க்கு தான் பெல் அடிப்பாங்க, மணி 8 தான் ஆகுது. கிளம்பலையா கிளம்பலையான்னு கேட்டுட்டு இருக்காங்க பாத்தீங்களா? அவங்களுக்கு இப்ப நான் ஓடணும், அதுதான். ஆமா நீ ஓடணும். 35,000 ரூபாய் கொடுத்து ஃபீஸ் கட்டி இருக்க எரும மாடு. ஒழுங்கா நேரத்துக்கு போய் ஒழுங்கா ஸ்கூல்ல போய் சேரு, ஒழுங்கா கவனமா படி. பாத்தீங்களா எங்க அம்மாவை? இப்படிதான் நாள் பூரா திட்டிகிட்டே இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு போரே அடிக்காது. போர் அடிக்காம திட்டுவாங்க, என்ன கொஞ்சம் கூட சலிக்காம திட்டுவாங்க. டேய் என்னடா நீ? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்க அம்மாவோட முகம் கொஞ்சம் கொஞ்சமா சிவப்பு கலர்ல மாறிக்கிட்டே வருது. நான் ஈவினிங் வந்து கண்டினியூ பண்றேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய். ஏமா வீடியோ தானே எடுத்துட்டு இருக்கேன்? ஆமாடா, ரொம்ப முக்கியம். காலையில உனக்கு ஒரு வேலையே இல்லையா? ஸ்கூலுக்கு போறதெல்லாம எடுத்து போடுவேன். அம்மா எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து போட்டாதான் நம்மளும் ஒரு நேரத்துல ஃபேமஸ் ஆகி நிப்போம். ஆமாடா, போடுறது பாடுறது ஆடுறது பேடுறது எல்லாத்தையும் வீடியோவா எடுத்து போடு, உருப்பட்டுலாம். கிளம்பு போய் தண்ணி வச்சிருக்கமே குளி. 6 வயசு புள்ளையில இருந்து 60 வயசு கிழமை வரைக்கும் செல்ல வச்சுட்டு வீடியோ தான் எடுக்கிறாங்க. அவங்க வீட்டுல திட்ட மாட்டாங்க போல, நல்ல அம்மாவா இருக்கும் போல எல்லாருக்கும். நமக்கு தான். டேய் தோமா குளிச்சிட்டு தான் இருக்கேன்.